ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், இதுதான் ஃபஸ்ட்டு டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ எந்த ஒரு காணொலியும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஜனங்களை, அதாவது ஒரு மனுஷனாக பிறந்தாலே கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே உண்டு. ஏற்ற இறக்கங்கள், க லாப நஷ்டம், கஷ்டம் சுகம், சுகம் துக்கம், இப்படி இரண்டு ரெண்டு நிலைப்பாடுகள் வந்து உள்ளது. இப்போ கஷ்டம் வரும்போது என்ன பண்ணுறோன்னா சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நமக்கு பண தேவையாக இருந்தால் mahalakshmi, குபேரன் இவங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். செய்வினை கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா வராகி அம்மனை வழிபடுறது, நரசிம்மரை வழிபடுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இப்படி ஒவ்வொரு பூஜைகளும் ஒவ்வொரு காரணத்திற்காக செய்யப்படுகின்றது. இந்த காணொலியில் நாம் ஒரு பூஜையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த பூஜை அப்படின்றது என்னைக்கு வருது, என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் பா பார்த்தது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். ஏன் காரணம்னா ஒரு நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு தெரியணும். பொதுவாக ஒரு மனுஷனை எடை போடுறது என்னென்னா பணம் தான். அந்த பணத்துக்கு அதிபதி mahalakshmi. அந்த மகாலட்சுமியோட பூஜை தான் மகாலட்சுமியோட பூஜை தான் இந்த பகுதியில் நம்ம காண இருக்கிறோம். என்னைக்கு பண்ணணும்? செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி. இன்னைக்கு இன்னைக்கு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி. ஸோ ஆகஸ்ட் ஒரு மாதம் இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதத்துக்குள்ளே மேக்ஸிமம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லுங்கள். ஏன்னா எல்லா சர்வேஜனா சுகினோ பவந்து, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழலாம் அப்படின்னு தான் நான் எந்த ஒரு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து என்னோடய காணொலி காணொலியில் வந்து நான் சொல்கிறது. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினம் பிரார்த்திப்பது, இப்படி தான் நான் ஆரம்பிச்சிருப்பேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, நான் அறிந்த விஷயத்தை, நான் கற்றுக்கொண்ட விஷயத்தை உங்கள் எல்லோரும் முன்னாடி கொடுக்கணும், எல்லோரும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு தான் என்னோடய விருப்பம். ஆனாலும் அவரவர் செய்த முன்ஜென்ம கர்ம வினைப்படி ஒரு சிலர் நல்ல விஷயங்களையும் ஒரு சிலர் கஷ்ட கஷ்டங்களையும் அனுபவிக்கிறார்கள். அந்த கஷ்டங்களை அனுபவிக்கும் போது ஒரு சிலர் கடவுள் நிந்தனை செய்கிறார்கள். அது முற்றிலும் தவறு.
ஒரு சிலர் கோவில் போ போக கோவிலுக்கு போகிறது, பரிகாரம் பண்ணுறது, வீட்டிலே பூஜை பண்ணுறது, ஹோமங்கள் பண்ணுறது, இப்படி எல்லோரும் தங்களுக்கு தெரிந்த ஒரு ஜோதிடர்கள் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த காணொலியில் நாம் mahalakshmi poojai, அது மகாலட்சுமியோட ஒரு இடம் வந்து gajalakshmiன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரி இருக்கும் gajalakshmi pooja. இதுதான் இந்த விரதத்தோட இந்த பூஜையோட ஹைலைட்டு. என்ன பண்ணணும்? காத்தால காத்தால எழுந்து குளிச்சுட்டு கலசம் வைக்கணும். ஏன்னா இது வந்து இந்த ரெண்டாம் தேதின்றது வந்து செவ்வாய்க்கிழமை வருது. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றது செவ்வாய்க்கிழமையாக வருது. ஸோ அந்த காலங்கத்தில் எழுந்து குளிச்சுட்டு mahalakshmi ஒரு கலச கலசம் வச்சு அந்த கலசத்தில் வந்து மகாலட்சுமியோட முகம் வச்சு நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை வந்து விரதம் இருக்கணும். எப்படி இருக்குன்னா எதுவும் சாப்பிடக்கூடாது. இது வீட்டில் வயதானவங்க இருந்தால் எக்ஸம்டட், கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் எக்ஸம்டட், குழந்தைகள் இருந்தால் எக்ஸம்டட். ஏன்னா இவங்களுக்கு சாஸ்திரமே விதிவிலக்கு அளித்திருக்கிறது. இவங்கெல்லாம் சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. அளவுக்கு கம்மியாக சாப்பிடலாம், அவ்வளோதான். அந்த வேலைக்கு அந்த பசியை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாதா ஒரு சா ஒரு சாப்பாடோ டிஃபனோ ஏதோ ஒன்று சாப்பிட்டா போதும். மற்றவர்கள் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். சரி, என்ன பண்ணணும்? கலசம் வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச mahalakshmi ஸ்லோகம் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு நல்லா கொஞ்சம் வசதி இருக்குது, நான் வந்து எங்கள் ஆற்று வாத்தியாரை கூப்பிட்றேன், அதாவது வாத்தியார்னா புரோகிதரை கூப்பிட்டு நான் வீட்டில் செய்ய சொல்கிறேன்னா அது இன்னும் சிரேஷ்டம். அவங்க அந்த mahalakshmi பூஜையை வந்து முறையாக செய்வாங்க. முறையாக செய் நம்ம செய்ய தெரியாதுன்னு சொல்ல நமக்கு அந்த வழிமுறைகள் தெரியாது. எப்படி செஞ்சாலும் பக்தியோட, உண்மையான பக்தியோட, பயபக்தியோட செய்தால் அதை நிச்சயம் இறைவன் ஏற்றுக்கொள்வார். அதனால் இந்த mahalakshmi கலசம் வச்சுட்டு அந்த கலசத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான ப ஒரு பாயசம் நைவேத்தியம் வச்சுட்டு முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சுமங்கலியை குறைஞ்சபட்சம் ஒன்று, நீங்கள் ஒரு ஒரு சும ஒன்று மூணு அஞ்சு ஒத்தப்படையில் நீங்கள் எத்தனை சுமங்கலி பெண்களை வேணாலும் அழைத்து வருங்கள். அவங்கள ஒரு தட்டில் அவங்களுக்கு ஒரு வஸ்திரம், வஸ்திரம் அப்படின்னு சொன்னாலே ஒரு புடவை தான் கொடுக்கணும். இது இந்த இடத்துல மாடர்ன் சார் நாங்கள் சுடிதார் தரோம், மாடர்ன் ட்ரெஸ் தரோம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதனால் புடவை வச்சு கொடுங்க. வளையல், மங்கள பொருட்களான வளையல், மஞ்சள் குங்குமம், ஒரு மஞ்சள் கயிறு. இவங்க இந்த டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் தெ தெளிவாக காட்டுறேன். என்னென்ன பொருள், சந்தனம் எல்லாமே வைக்கணும். அது என்னென்ன பொருள் அப்படின்றது நான் உங்களுக்கு அங்கே தட்டுன்னு எழுதியிருப்பேன். நீங்கள் தட்டுன்னா தண்ணி இருந்தால் அந்த தட்டில் வச்சு நீங்கள் கொடுக்கணும். அது வந்து தெட்டு தட்டுன்றது உங்களால் முடிஞ்சது. எவசர தட்டாக இருந்தாலும் பரவாயில்லை.
பித்தளை தட்டு ரொம்ப விசேஷம். பித்தளை, காப்பர் இதெல்லாம் வந்து நல்ல விசேஷம். ஸோ அதனால் இந்த தட்டில் அந்த வஸ்திரத்தை வச்சு அது மேலே வந்து பூ பழம் வச்சு, பூ முக்கியமாக பூ இருக்கணும். பூ அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வச்சுட்டு ஒரு சுமங்கலிக்கு வீட்டுக்கு விருந்து கொடுத்து வடை பாயசத்தோடு விருந்தளித்து அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு தட்சிணை வச்சு கொடுக்கணும். அதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த விரதத்தை நீங்கள் முடிக்கணும். மத்தியானம் நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை முடிக்கணும். உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகம் சொல்லலாம், mahalakshmi ஸ்லோகம். இதை பண்ணிங்க அப்படின்னா என்ன நன்மைகள் கிடைக்கும்? பொதுவாக நம்ம மகாலட்சுமிக்கு வந்து என்ன, மகாலட்சுமினாலே பணம், நமக்கு wealth நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து gajalakshmiக்கு உண்டான பூஜை. மகாலட்சுமியில் வந்து சந்தானலட்சுமி, gajalakshmi, ஆதிலட்சுமி, தைரியலட்சுமி, தானியலட்சுமின்னு எட்டு அஷ்டலட்சுமிகள் இருக்கிற மாதிரி வந்து அஷ்டலட்சுமி இருக்காங்க இல்லையா, அதில் வந்து gajalakshmi. கஜம்னா யானை, இரண்டு பக்கங்களும் யானை இருக்கும்படி இந்த க mahalakshmi ஆனவள் வீட்டிலிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறாள். அந்த mahalakshmi வேணா நமக்கு என்ன கிடைக்கும்? அரசாங்கத்திலேருந்து நமக்கு ஆதரவு கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ஒரு அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க, அவங்க எடு எடு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அது நமக்கு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், பலவித நன்மைகள், பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யானைக்கு யானையுடன் சேர்ந்த mahalakshmi பூஜை, gajalakshmi பூஜை பண்ணுறது வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய தன்மை வ வல்லமை அந்த மகாலட்சுமிக்கு உண்டு. அந்த பூஜைக்கு இந்த பூஜைக்கு உண்டு. என்ன ஒன்று, பய பயத்தோடு பக்தியோடு ஸ்ரத்தையோடு. அதனால் பயபக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக ஸ்ரத்தை முக்கியம். அன்றைக்கி என்ன பண்ணுன்னா, குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற மொபைல்ஸ் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்ருங்க. பூஜை முடிக்கிற வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அந்த மொபைல் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்ரத்தை மொத்தம் பூஜையில் இருக்காது, அந்த மொபைலில் தான் இருக்கும். வாட்ஸ்அப் வருது, எஸ்எம்எஸ் வருது, ஃபோன் வருது, ஃபேஸ்புக்கை நோண்டணும், இதெல்லாம் நமக்கு வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஸோ எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லா பீரல் லாக்கரில் வச்சுட்டு பூட்டு போட்டுருங்க, யாரும் எடுக்கக்கூடாதுன்னு. ஏன்னா பூஜையை வந்து ஸ்ரத்தையோடு பண்ணுறது நமக்கு விசேஷமான ச பலனை அளிக்கக்கூடியது. அதனால் இந்த பூஜை நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். கலசை வச்சு பூஜை பண்ணுறது தான். அந்த பூஜைக்கு உங்களுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள், தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்கள். ஆத்துவாத்தியாரை வர சொல்லி அவர் அவர் மூலமாக பூஜை பண்ணினீங்கன்னாலும் இன்னும் விசேஷம். ஸோ இதெல்லாம் வந்து எப்போ பண்ணணும்னா ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி அன்று பண்ணணும் gajalakshmi பூஜை. சரிங்களா? இதன் இந்த கமெண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.